செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஒரு குட் நியூஸை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. நாளைக்கு பல வித மாவட்டங்கள் விடுமுறையை மாவட்ட ஆட்சியர்கள் அடுத்தடுத்து அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நாளை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கனமழை என்பது நாளை தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் பொழியும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதனால் கூடுதலாக நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட்டிருக்கிறார்கள் என்பதனை பார்ப்போம். அது உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். அந்த மாவட்டங்கள் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் தீவிரமான கனமழை காரணமாக தற்பொழுது பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை மாவட்ட ஆட்சியர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரியில் மழை வெள்ள பாதிப்பால் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா விட்டிருக்கிறார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வெள்ள பாதிப்பால் வந்து முகாம்கள் அரசு பள்ளியில் இருக்கிறதுனால அங்கே விடுமுறை வந்து அரசு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வச்சுருக்காங்க. மேலும் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா பண்ருட்டி, அண்ணா கிராமம் மற்றும் கடலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுறதுக்கான ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக செய்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது என்னென்ன மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையினால் விடுமுறை விட போகிறாங்க இன்னும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருப்பூர், தேனி ஆகிய 10 மாவட்டங்களில், அதாவது 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து இப்போதைக்கு இப்போ வீடியோ பார்த்துருக்க இந்த டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா கனமழை இங்கே வந்து பெஞ்சிட்ருக்கு. மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனை சுற்றி இருக்க மாவட்டங்கள், இதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் விடுமுறை விட்டுருக்காங்க. இன்னும் பல மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். And thank you for வாட்சிங் this video.